தலைமை உரையாற்ற வருமாறு மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய போக்குவரத்து மேலாளர் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். விழாவின் கதாநாயகர் திருவாளர் முருகேசன் அவர்களே, திருமதி முருகேசன் அவர்களே, திரளாக வந்திருக்கின்ற அவரது குடும்பத்தினர்களே, திரு செந்தில் குமரன் ஐயா அவர்களே, தமிழ் சங்க தலைவர் திருவாளர் நடராஜன் அவர்களே, இங்கே திரளாக வந்திருக்கக்கூடிய அதிகாரிகளே, ஊழியர்களே, நண்பர்களே, தோழர்களே, தோழியர்களே, அனைவருக்கும் மாலை வணக்கம். இவர் நம்ம தமிழ் சங்க தலைவர் சொல்ல போது சொன்ன மாதிரி செய்நன்றி செய்யாதபடி யாருக்கு வராதுன்னு நினைக்கிறேன். ஒருவேளை நான் நினைச்சிருக்கும் கூட கொஞ்சம் உடல்நல சரியில்லாதனால வர முடியாதோ அப்படின்னு இருந்துட்டு இருந்தேன். அப்போ வராம இருந்திருந்ததுன்னா பெரிய செய்த பெரிய பழி வந்திருக்கும் இல்லையா? செய்நன்றி செய் பழி வந்து பெரிய பழி பாவத்தை தவிர்த்து விட்டேன் என்பதற்காக இந்த வாய்ப்பை அளித்த உள்ளங்களுக்கு நன்றி பகிர்கிறேன். முதலிலே முருகேசன், திருவாளர் முருகேசன் வந்து எனக்கு வாழ்க்கை கடந்த இருபது வருடம் இருபத்தி ரெண்டு வருடங்களாகவே தெரியும். ஏன்னா என்னுடைய செல்போன்ல வச்சிருக்கிற பேரே அவருக்கு வந்து சேஃப்டி முருகேசன் தான் வச்சிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்க சேஃப்டிலாம் நம்ம இருந்தீங்க இல்லையா? அஞ்சு வருஷமா தெரியல, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சேஃப்டி. இப்போ காண்டலா துறைமுகத்தில் இருக்கும்போது சேஃப்டி ஏதாச்சும் வீக்கை செலிப்ரேட் பண்றதுக்கு நீங்க என்னையா பண்ணீங்க கேட்கும்போது கூட அந்த ரெண்டாயிரத்தி பதினேழுலயே நம்ம கேட்ட உங்களுக்கு தான் கேட்டேன் நான், என்ன பிளான் போட்டீங்க, என்ன பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி சேஃப்டியில இருந்து தான் எனக்கு அவரை தெரியும். ஸோ அது எல்லாரும் பேசியிருப்பாங்க திருவாளர் முருகேசனை பத்தி. அதான் செய்வன திரும்பச்சே ஆத்திச்சூடியில சொல்றது வந்து செய்வன திருந்த செய்யணும். அது எந்த வேலையில இருந்தாலும் சரி, அது ப்ராபப்ளி நீங்க சுத்தப்படுத்துற வேலையா இருந்தாலும் சரி, அது நீதிமன்றத்திலே நீதி வழங்கக்கூடிய இருந்த வேலையா இருந்தாலும் சரி, நம்ம துறைமுகத்துல செய்ய வேண்டிய வேலையா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் செய்யக்கூடிய வேலையை திருந்த செய்ய வேண்டும். அதுதான் என்ன அப்படின்னா வந்து எந்த வேலையா இருந்தாலும் அதனுடைய பலன் கிடைக்கும். அப்படிப்பட்ட போற்றத்தக்க பணியை செய்து வந்திருக்கிறவர் கடந்த இருபத்தி ஏழு வருட காலமாக.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா அப்படி எல்லாரும், அதாவது நம்ம இது மாதிரி விழாக்கள் கொண்டாடுறதே எதுக்கு, விழாக்கள் நம்ம வந்து நம்ம வாழ்த்துறதே எதுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா, ஆஹ் குற்றவியல் சட்டத்துல கூட சாருக்கு தெரியும், டாக்டர் லாயர் தானே சார் நீங்க சொன்னாங்க, குற்றத்துல வந்து எப்பவுமே நல்லவைகளை வந்து சாட்சி எடுத்துக்குவாங்க. ஒரு நல்ல நற்பயன்கள் விலகி இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா that will be taken as an evidence, can adduce as an evidence அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா தீவினைகளை அவன் ரெண்டு மூணு கொலை பண்ணிட்டான், இத்தனை நாளா வந்து அவன் வந்து இத்தனை பேருக்கு கற்பழிச்சிருக்கான், திருடி இருக்கான் அப்படின்னு சொல்லி சொன்னா அதை எவிடன்ஸ் எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ அதுதான் நல்ல செயல்களை பாராட்டுவதும் மேலும் மேலும் வளர்ப்பதும். அப்பதான் அந்த சமுதாயத்துல பரிணாம வளர்ச்சியில மேலும் மேலும் அந்த சமுதாயத்தை மேல் எடுத்துக்கிட்டு போகும். ஸோ அந்த வகையில பார்த்தீங்கன்னா திருவாளர் திருவாளர் முருகேசன் அவர்கள் பணியை செம்மையாக செய்திருக்கிறார். எந்த பணியை அவர்கள் கொடுத்திருந்தாலும் சரி, என்ன கொஞ்சம் செம்மையா செய்யும் பொழுது வேகமா செய்ய முடியாது. இதே இப்ப இருக்கக்கூடிய வேகம் ஒவ்வொரு நாளும் என்ன அப்படின்னா, முன்னாடி கூட ஒரு நிகழ்ச்சியில சொல்லியிருக்கிறேன், இந்த மின் அணு உலகம் வந்த பின்னாடி டிஜிட்டல் ஏஜ் அப்படி சொல்றாங்க இல்லைங்களா, அது வந்த பின்னாடி மனுஷனை துரத்த ஆரம்பிச்சிருக்கு. நொடிக்கு நொடி நொடிக்கு நொடி நொடிக்கு நொடி ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு, ஈடு கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு, இல்லைன்னா பின்தங்கி போயிடுறோம். அதுக்கு தகுந்த மாதிரி உபகரணங்கள் வந்துருச்சு, அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய வசதிகள் வந்துருச்சு. ஸோ அது உதவுது திருந்த செய்யறதுக்கு. அது மாதிரி முருகேசனை பொறுத்தவரை தெளிவா சிந்திச்சு செயல்படக்கூடிய ஆள். அதை கற்க கசடர, அதை கசடர கற்று செய்யற வேலை செஞ்சிருக்காரு. கற்பவை அதையே அதுக்கு தகுந்த அதுக்கு தகுந்த நடக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அது மாதிரி தான் படிச்சதை சரியா செஞ்சிருக்காரு, செம்மை பண்ணிருக்கிறாரு, அடுத்தவர்களுக்கு முன்மாதிரியா இருந்திருக்கிறார். உங்களை எல்லாம் வேண்டிக்கிறதெல்லாம் தனி மனித வாழ்க்கையிலும் சரி, அலுவலக வாழ்க்கையிலும் சரி, திருவாளர் முருகேசன் பின்பற்றிய கருத்துக்களை எல்லாரும் பின்பற்றி தான் வர்றீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இண்டிவிஜுவலா இருந்தாலும் அவங்க சிறப்பாக பண்ணியிருக்காரு. அதை நம்ம முன்னெடுத்து கட்ட எடுத்துக்கிட்டு செம்மையா வேலைகளை செய்யலாம், செய்யுமாறு வேண்டுகிறேன். ஏன்னா இப்ப இருக்கிற காலகட்டத்துல கடினமான போட்டி ஆஹ் இருந்துட்டு இருக்கு துறைமுகங்களுக்குள்ள. கப்பலை வந்து தக்க வைக்கிறது அப்படிங்கிறது பெரிய வேலை இருந்துட்டு இருக்கு. பாத்தீங்களா, கடந்த ஒரு வார காலமா ஒரு வாரம் பாதி காலமா அந்த வேலை தான் செஞ்சுட்டு இருக்கோம். ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் ஒருத்தர் ஒரு ஆஹ் வேண்டுகோளை வைக்கிறாங்க. அந்த வேண்டுகோளுக்கு செவிசாச்சு எதனால் நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அந்த வேலைகளை நம்ம செஞ்சு கொடுத்து இந்த வணிகத்தை வளர்த்துட்டு இருக்கிறோம். இந்த துறைமுகத்தினுடைய நாட்டுக்காக, நாட்டினுடைய நலனுக்காக எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கிறோம். ஏன்னா இது மாதிரி பொதுத்துறை நிறுவனங்கள் வந்து கட்டமைப்போடு இருந்துச்சு அப்படின்னு சொன்னா தான் சமத்துவ நீதி, சமநீதி எல்லாம் வரும். இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னீங்க அப்படின்னா வந்து பொருள் ஒரு பக்கம் சேர்ந்து போயிடும். மக்களுக்கு வந்து எல்லாரும் இந்த நாட்டினுடைய செல்வங்கள் பகிர்ந்தளிக்கப்படாது. ஸோ பொதுத்துறை நிறுவனங்களை நம்ம இது மாதிரி கடுமையாக உழைச்சி முழு அர்ப்பணிப்போட வேலை செஞ்சாதான் பொதுத்துறை நிறுவனங்களை நீண்ட நாள் வளர்த்த முடியும். அதை இப்போ சென்னை துறைமுகம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா, சென்னை துறைமுகத்தினால பயன்படுறது ஏதோ இந்த மூணாயிரம் தொழிலாளர்கள் மட்டுமல்ல, தொழிலாளர்களுடைய உறவினர்கள், இதை சார்ந்து இருக்கக்கூடிய இருந்து விடுப்பாகி போன பணியாற்றி ஓய்வு பெற்ற ஊழியர்கள், ஊழியர்களுடைய உறவினர்கள், அப்படி எடுத்துக்கொண்டோம். அது ஒரு வகையில். இன்னொரு வகையில் பார்த்தோம் என்றால் இந்த ஹிண்டர்லேண்ட்ல இந்த இந்த துறைமுகத்தை சார்ந்திருக்கக்கூடிய பகுதிகளிலே கோடிக்கணக்கான வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொண்டிருக்கிறது மொத்த துறைமுகம். அந்த துறைமுகம் அந்த அதாவது இது இறக்குமதியாக இருந்தாலும் சரி, ஏற்றுமதியாக இருந்தாலும் சரி, ஒவ்வொருவருடைய பங்கு மாதிரி இருக்கிறது. அது வேலை வாய்ப்பை கொடுக்கிறது. அதனுடைய வாழ்விலே வேலை வாய்ப்பை தான் அவங்களுக்கு வந்து தரமான வாழ்க்கையை வந்து நம்ம நிலைநாட்டிக்க முடியும். பெரிய வேலை வாய்ப்பை எல்லாரும் கொடுத்துட்டு இருக்கு. ஸோ அப்படி அந்த வேலை வாய்ப்பை கொடுக்கறதுக்கும் ஒரு உபகரணமா இருந்து, ஒரு வழியா இருந்து இந்த துறைமுகம் செயல்பட்டு இருக்குது. நாட்டில் இந்த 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 பகுதி மக்கள், இந்த பல மாநில மக்களுக்கு பயன்படுது. அது தொடர்ந்து செவ்வனே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எல்லாருமே நம்ம சிறந்து வேலை செய்யணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். அதுல முருகேசன் முன்மாதிரி இருந்திருக்காரு அப்படிங்கிறது மிக்க மகிழ்ச்சி. திரு முருகேசன் வந்து சமூக சிந்தனையுடையவர். அவருடைய சமூக சிந்தனை கிராம ப என்கிட்ட பேசியிருக்காரு. கொஞ்சம் சமயத்துல ஏதோ ஒரு பேச ஒரு வாய்ப்பு, ஒரு சந்திப்பு கிடைச்சி சொல்லியிருக்காரு. அடிக்கடி நான் ஊருக்கு போறேன் செந்தில் ஐயா சொன்னாங்க, ஊருக்கு போயிட்டு இருக்கேன், போயிட்டு வந்துட்டு இருக்கேன். நான் கடந்த காலத்துல, வருங்காலத்துல நான் வந்து நான் ஊருக்கே கூட போயிருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாரு. தெரியல, இப்போ அப்படி போய் நான் சேவை செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதற்காக அவரது வாழ்த்துக்கள். அவருடைய எண்ணம் நிறைவேற வேண்டும். அவர் நீண்ட காலம் நல்ல உடல்நலத்தோடும் மனநலத்தோடும் வாழ்ந்து மக்களுக்கு சேவையாற்ற வேண்டும் என்று வாழ்த்தி அரிய வாய்ப்பை நல்கிய நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தன் உடல்நிலையை பொருட்படுத்தாமல் முருகேசன் சார் மீது உள்ள அன்பால் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பாக நகைச்சுவையாக அருமையாக தலைமுறையாற்றிய டி எம் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.